இந்திய திருநாட்டின் வருங்கால தலைவர்களாகிய மாணவர்களாகிய நாங்கள் இந்த தேசத்தை மீட்டுத் தந்த சுதந்திர போராட்ட வீரர்களான தியாகிகளை நன்றி உணர்வுடன் போற்றுகிறோம். விடுதலை பெற்ற இந்த தேசத்தையும் மக்களையும் பாதுகாக்கவும் வழிநடத்தவும் உள்ள பொறுப்பை உணர்ந்து நான் நல்ல ஒழுக்கமுள்ள பண்புகளை வளர்த்து சமதர்ம சமத்துவ சிந்தனையுடன் நன்றாக படித்து முன்னேறுவேன். மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. மது உடல் நலத்தை கெடுக்கும். மது உயிரை பறிக்கும். மது குடும்பத்தை சீரழிக்கும். ஆகவே வரும் தலைமுறைகளை பாதுகாக்க மது போதைகளை ஒழித்து மதுவில்லா சமுதாயம் உருவாக்குவோம். மதுவில்லா தமிழகம் காண்போம் என இந்த குடியரசு தின திருநாளில் அப்துல் கலாம் கனவு பிள்ளைகளாகிய நாங்கள் உறுதியேற்று செயல்படுவோம் என உறுதியேற்கிறோம்.